நம்முடைய கழுத்து பகுதியில் ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகள்னால வரக்கூடிய தலை சுற்றலுக்கு பேர் தான் செர்விகோஜெனிக் வெர்டிகோ அல்லது செர்விகோஜெனிக் டிசீனஸ் பேர். இந்த செர்விகோஜெனிக் டிசீனஸ் அல்லது வெர்டிகோ எதனால் வருது அப்படிங்கிற பார்க்கலாம். கழுத்து பகுதியில் ஏற்படக்கூடிய காயங்கள் அல்லது injury, cervical spondylosis, cervical disc herniation, cervical பகுதியில் ஏற்படக்கூடிய நரம்புகளில் ஏற்படக்கூடிய அழுத்தங்கள்னால விப்ளாஷ் இன்ஜுரி, செர்விக்கலை சுற்றி இருக்கக்கூடிய மசில்ஸில் ஏற்படக்கூடிய இன்ஃப்ளமேஷன், கழுத்து பகுதியில் ஏற்படக்கூடிய தசை இறுக்கங்கள், தசை டைட்னஸ், கழுத்து பகுதியில் ஏற்படக்கூடிய ஸ்ட்ரெயின், கழுத்து பகுதியில் ஏற்படக்கூடிய ஸ்பாசம், கழுத்து பகுதியில் ஏற்படக்கூடிய வலிகள், கழுத்து பகுதியில் ஏற்படக்கூடிய இன்ஃப்ளமேஷன்ஸ், போர் பாஸ்சர், இது எல்லாமே வந்து உங்களுக்கு செர்விகோஜெனிக் வெர்டிகோ வந்து உருவாக்கலாம். கழுத்து பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கும் தலை சுத்தலுக்கும் என்ன சம்பந்தம்? நம்முடைய உடம்புல வந்து ஒரு பேலன்ஸ் சிஸ்டம் இருக்கும், சரியா? இந்த பேலன்ஸ் சிஸ்டம் வந்து மூணு அமைப்புகளை ஒருங்கிணைச்சு வேலை செய்யுது. ஒன்று வந்து நம்முடைய விஷுவல் சிஸ்டம், பார்வை. ரெண்டாவது வந்து நம்முடைய உள்காதில் வரக்கூடிய வெஸ்டிபுலர் சிஸ்டம். அடுத்து வந்து நம்முடைய கழுத்துக்கு பின்பக்கத்தில் வரக்கூடிய அப்பர் செர்விக்கல் ப்ராப்ரிசெப்ஷன் சிஸ்டம், சரியா? இந்த மூணு சிஸ்டமும் ஒருங்கிணைச்சு வேலை செய்யும் போது தான் வந்து நம்ம பேலன்ஸ்டாக இருக்க முடியும். எந்த ஒரு வேலையுமே வந்து கோஆர்டினேட் பண்ணி பண்ண முடியும், ஒரு ஸ்டெபிலிட்டியை நம்ம உணர முடியும், சரியா? இந்த இதில் ஏதாவது ஒன்று பிரச்சனை ஆயிடுச்சுனாலும் நமக்கு வந்து வெர்டிகோ அப்படிங்கிற பிரச்சனை உருவாகும், சரியா? அப்பர் செர்விக்கல் ப்ராப்ரிசெப்ஷன் அப்படின்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் ப்ராப்ரிசெப்ஷன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ப்ராப்ரிசெப்ஷன்னா இப்போ நம்ம உதாரணத்துக்கு நார்மலாக நம்ம ஓடிட்டு இருக்கும்போது நடுவில் ஒரு தடையை பார்க்குறோம், தடையை தாண்டி ஓடிட்டு இருக்கிறோம். ஆனால் நம்ம கண்ணை மூடினாலும் நான் என்னோட கையை எந்த பொசிஷனில் வச்சிருக்கிறேன், மேலே தூக்குறேன்னா, கீழே இறக்குறேன்னா, சைடில் கொண்டு போகிறேன்னா, உடம்ப முன்பக்கமாக வளைக்கிறேன்னா, இல்லை பின்பக்கமாக வளைக்கிறேன்னா, சைடில் பெண்ட் பண்ணுறேன்னா அப்படிங்கிறது எல்லாமே வந்து என்னுடைய உடம்பை வந்து நான் சென்ஸ் பண்ணக்கூடிய இந்த உணர்வுக்கு பேர் தான். கண்ணை மூடினாலும் என்னோட உடம்பு எந்த பொசிஷனில் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சக்கூடிய இந்த சென்ஸ்க்கு பேர் தான் வந்து ப்ராப்ரிசெப்ஷன், சரியா? இந்த ப்ராப்ரிசெப்ஷனை வந்து எப்படி உடம்பு உணருது அப்படின்னா, நம்முடைய தசைகள், தசை நார்கள், நம்முடைய லிகமெண்ட்ஸு, ஜாயிண்ட் கேப்சூல்ஸ் எல்லாத்துலேயுமே வந்து இந்த ப்ராப்ரிசெப்ஷனை உணரக்கூடிய மெக்கானோ ரிசெப்டர்ஸ் இருக்கும். இந்த மெக்கானோ ரிசெப்டர்ஸ் வந்து அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய கழுத்தோட பின்பகுதியில் இந்த அப்பர் சர்விக்கல் ரீஜனில் C1, C2, C3 இந்த ஏரியாவில் அதிகமாக இருக்கும், சரியா? நம்முடைய கழுத்தில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், அது காயங்களாக இருக்கலாம், இல்லை மசில் ஃபெட்டிக்காக இருக்கலாம், மசிலில் ஏற்படக்கூடிய ஸ்ட்ரெயினாக இருக்கலாம், இல்லை ஸ்பாசமாக இருக்கலாம், அல்லது இன்ஃப்ளமேஷனாக இருக்கலாம். இவையெல்லாம் வந்து இந்த மெக்கானோ ரிசெப்டர்ஸை பாதிக்கும் போது இது மூளைக்கு அனுப்பக்கூடிய சிக்னலில் ஏற்படக்கூடிய தடுமாற்றத்தை தான் நம்ம வந்து டிசினஸ் அல்லது வெர்டிகோவாக உணர்றோம். இப்போ நமக்கு ஏற்படக்கூடிய இந்த செர்விகோஜெனிக் வெர்டிகோவை அது கழுத்து பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனையினால தான் ஏற்படுதா அப்படிங்கிறத வந்து எப்படி தெரிஞ்சுக்கிறது? நமக்கு வரக்கூடிய தலை சுற்றல் வந்து கழுத்து வலியோட இருந்துச்சு அப்படின்னா பெரும்பாலும் அது வந்து செர்விகோஜெனிக் வெர்டிகோவாக தான் இருக்கணும். சரியா? அடுத்து நம்முடைய கழுத்து தசைகளை நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். கழுத்து தசைகளை நம்ம இந்த மாதிரி அழுத்தி பார்க்கும்போது இந்த தசைகளில் ஏதாவது வலிகள் இருக்கா அப்படின்னு பார்க்கலாம். டெண்டர்னஸ் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். தசைகளில் இறுக்கங்கள், நம்ம கழுத்தை வந்து ரெண்டு பக்கம் இப்படி திருப்பும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஜாயிண்டோட ரேஞ்ச் ஆஃப் மோஷன் வந்து ரெஸ்ட்ரிக்டடாக இருக்கும். சரியா? அதே மாதிரி இந்த கழுத்தை வந்து இப்படி திருப்பும்போது இந்த கழுத்துல வந்து ஒரு மாதிரி நர நரன்னு உள்ள சவுண்டுகள் கேட்கலாம். சரியா? இதெல்லாம் கழுத்துல பிரச்சனைகள் இருக்குங்கிறதுக்குள்ள காரணம். இது வந்து இதுவும் அந்த செர்விகோஜெனிக் வெர்டிகோவை தூண்டலாம். அதே மாதிரி நம்ம இந்த இடத்துல அழுத்தி பார்க்கும்போது சில இடங்களில் இருக்கக்கூடிய அந்த வலிகளை வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிம்டத்தை வந்து ரீப்ரொடியூஸ் பண்ணலாம். நம்ம அழுத்தும் போது அந்த வலி வந்து உடனே என்ன ஆகும், அப்படியே அந்த தலை சுத்தலை வந்து உருவாக்கும். சரியா? இப்படி உருவாச்சு அப்படின்னா இதெல்லாம் வந்து நம்மளுடைய கழுத்து பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனையினால வரக்கூடிய தலை சுத்தல் அப்படிங்கிறதுனால இது வந்து செர்விகோஜெனிக் வெர்டிகோ அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். 94% ஆஃப் செர்விகோஜெனிக் வெர்டிகோ வந்து கழுத்து வலியோட தான் இருக்கும். சரியா? இப்போ இந்த பிரச்சனையை எப்படி சரி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த பிரச்சனையை சரி செய்யறதுக்கு நான் சொல்லித்தரக்கூடிய ஒரு டெக்னிக்கோட பேர் வந்து ஆக்சிபிட்டல் லிஃப்ட். சரியா? ஆக்சிபிட்டல் அப்படிங்கிறது வந்து நம்முடைய பின்மண்டையை தான் வந்து ஆக்சிபிட்டல்னு சொல்றோம். சரியா? இந்த ஆக்சிபிட்டல்ல வந்து லைட்டாக லிஃப்ட் பண்றோம். சரியா? இது மண்டை இதுன்னு வச்சுக்கோங்களேன், இது கழுத்து. இந்த பகுதியிலிருந்து லைட்டாக ஒரு லிஃப்ட். சரியா? இந்த மாதிரி லைட்டாக இவ்வளோ தூரம்லாம் இதாகுது, உங்களுக்கு புரியுறதுக்காக இப்படி காமிக்கிறேன். சரியா? ஒரு மைல் ஒரு மில்லிமீட்டர் அளவுக்குள்ள ஒரு ஸ்ட்ரெச்சை வந்து நம்ம அந்த இடத்துல கொடுக்குறோம். இந்த ஸ்ட்ரெச்சை கொடுக்கறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம நல்லா ரிலாக்ஸாக நிற்கணும். ரிலாக்ஸாக நின்று பாடியை வந்து ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கணும். ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா நம்முடைய உச்சநிலையிலேருந்து யாரோ ஒருத்தர் இந்த முடியை அப்படி கொத்த அப்படி அப்படி தூக்கினா அப்படி இருக்கும், ஒரு ஸ்ட்ரெச்சை வந்து நம்ம கழுத்தில் ஃபீல் பண்ணுவோம் இல்லையா? அதாவது நம்ம கழுத்தும் மண்டையோடும் ஜாயின் ஆகக்கூடிய அந்த இடத்துல வந்து ஒரு ஸ்ட்ரெச்சை வந்து நம்ம ஃபீல் பண்ண முடியும். அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெச்சை வந்து நம்ம இந்த லிஃப்ட் மூலமாக கொண்டு வரோம். எப்படின்னா நேராக நின்றுட்டு உங்களை ஷோல்டரை ரிலாக்ஸாக வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா தலையை வந்து எவ்வளோ தூரம் தூக்க முடியுமோ அந்த அளவுக்கு தூக்கிடணும். தூக்கிட்டு இப்போ என்ன பண்ணணும், இந்த தாடையை வந்து லைட்டாக பின்பக்கமாக இப்படி கொண்டு வரோம். கொண்டு வரும்போதே நீங்கள் என்ன ஆகும், உங்களுடைய கழுத்தோட பின்பகுதியில் அதுவும் மேல் பகுதியில் வந்து நல்ல ஒரு ஸ்ட்ரெச், ஒரு இழுவையை நீங்கள் நல்லா உணரலாம். சரியா? இது ரிலீஸ் ஆகும்போதே வந்து என்ன ஆகும் அப்படின்னா நீங்கள் ஒரு நல்ல ரிலீஃபை உணர முடியும். அதாவது உங்களோட வெர்டிகோலேருந்தே ஒரு ரிலீஃபை உணர முடியும். இப்போ பாருங்கள், நேராக நிற்கிறேன், நின்றுட்டு என்ன பண்ணுறேன், உடம்ப ஸ்ட்ரைட் பண்ணியாச்சு, தலையும் ஸ்ட்ரைட் பண்ணியாச்சு. இப்போ தாடை வந்து கொஞ்சம் ஒரு மில்லிமீட்டர் அளவுக்கு கீழே இறக்கி அப்படியே கொண்டு வரேன்.
அப்போ என்ன ஆகுனா கழுத்தோட பின்பகுதியில் ஒரு நல்ல ஸ்ட்ரெச் ஃபீல் பண்ண முடியுது. இந்த ஸ்ட்ரெச்சை வந்து ஒரு 10 செகண்ட் ஹோல்ட் பண்ணணும். ஒரு 5லேருந்து 10 செகண்ட் ஹோல்ட் பண்ணிவிட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10 விட்டுற வேண்டியதுதான். சரி, இந்த ஸ்ட்ரெச் இதாகும்போதே நீங்கள் ஒரு நல்ல ரிலீஃபை வந்து உணரலாம். அந்த மசில்ஸ் வந்து நல்லா அப்படி இழுக்கும். சரியா, அந்த இடத்துல ஒரு நல்ல ஃப்ரீனஸ் உங்களுக்கு தெரியும். இப்போ இதை சைட் வேஸில் நின்று காமிக்கிறேன். இந்த மாதிரி நின்றுட்டு நார்மலாக பண்ணிக்கிறேன். ஷோல்டர் வந்து ரிலாக்ஸ் பண்ணியாச்சு. முதுகு எல்லாமே வந்து ஸ்ட்ரைட் பண்ணிட்டேன். இப்போது என்னுடைய கழுத்தையும் நான் ஸ்ட்ரைட் பண்ணிவிட்டு தலையும் ஸ்ட்ரைட் பண்ணுறேன். தலையை ஸ்ட்ரைட் பண்ணி என்னோடய தாடை வந்து லைட்டாக உள்ளே இப்படி கொண்டு வரேன். கொண்டு வரும்போது பின்பக்கத்தில் வந்து நல்லா இந்த ஏரியாவிலலாம் நல்ல ஒரு ஸ்ட்ரெச் தெரியுது. ஒரு 5லேருந்து 10 செகண்ட் அப்படியே வைக்கிறேன். வச்சுக்கிட்டு விட்டுறேன். சரியா, ரிலாக்ஸ். இதை பண்ணும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, நமக்கு இந்த இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள்னால, இந்த இடத்துல இருக்கக்கூடிய மசில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்னால தான் இந்த செர்விகோஜெனிக் வெர்டிகோ வருது. அப்போ என்ன பண்ணுறோம், இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஸ்ட்ரெயினை வந்து நம்ம குறைக்கிறோம். அந்த இடத்துல நம்ம இந்த ஸ்ட்ரெச் கொடுக்கும்போது என்ன ஆகும்னா, இந்த மசில்ஸ் எல்லாமே வந்து ரிலாக்ஸ் ஆக ஆரம்பிக்கும். ரிலாக்ஸ் ஆக ஆரம்பிக்கும் போது வந்து உங்களோட தலை சுற்றல் அப்படிங்கிறதே வந்து இம்மிடியேட்டாகவே குறைய ஆரம்பிச்சிடும். சரியா, இம்மிடியேட்டாகவே நீங்கள் அதுலேருந்து ஒரு ரிலீஃபாக உணர ஆரம்பிக்கலாம். இந்த ஸ்ட்ரெச் பண்ணும்போது இன்னும் என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த லோடு இங்கே போகக்கூடிய அந்த லோடு வந்து நம்மளோட நெக் மசில், நெக்கில் இருக்கக்கூடிய டீப் கோர் நெக் மசில்ஸில் வந்து ஆக்டிவேட் பண்ணும். சரியா, இந்த மசில்ஸ் எல்லாமே வேலை செய்ய ஆரம்பிக்கும் போது இங்கே இருக்கக்கூடிய ஸ்ட்ரெயின் வந்து குறைய ஆரம்பிக்கும் போது நம்ம இம்மிடியேட்டாகவே அந்த ரிலீஃபை வந்து உணரலாம். இப்போ இந்த பயிற்சியை வந்து இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸாக பண்ணிக்கலாம். அதுக்கு நான் வந்து ஒரு சின்ன வெயிட்டை வந்து தலையில் ஆட் பண்ண போகிறேன். இப்போ என்கிட்ட ஒரு அரை கிலோ சக்கரை பாக்கெட் இருக்குது. சரியா, இந்த நீங்கள் எந்த வெயிட் வேணாலும் எடுத்துக்கலாம். நீங்கள் துணி ஏதாவது எடுத்து கூட வச்சுக்கலாம், இல்லை சின்ன சாண்ட் பேக் ஏதாவது எடுத்துக்கலாம். சரியா, நான் தலையில் ஒரு சின்ன துணியை வச்சுக்கிறேன். ஏன்னா இது வந்து பிளாஸ்டிக், இது முடியோடு சேர்ந்து இருக்கும்போது வலிக்கிட்டு வந்துடும். அதனால என்னோட ஒரு சின்ன துணியை இப்படி வச்சுட்டு தலைக்கு மேலே போட்டுட்டு என்ன பண்ணுறேன், இந்த வெயிட்டை வந்து என்னோட உச்சந்தலையில் வைக்கிறேன். சரியா, உச்சந்தலையில் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறேன், இது கீழே விழாத அளவுக்கு ஸ்ட்ரைட்டாக நான் நிற்கிறேன். நின்றுட்டு என்ன பண்ணுறேன், என்னுடைய உடம்பை வந்து ஸ்ட்ரைட் பண்ணுறேன். ஸ்ட்ரைட் பண்ணிவிட்டு என்னுடைய கழுத்தை வந்து ஸ்ட்ரைட் பண்ணேன். தலையை வந்து நல்லா லிஃப்ட் பண்ணுறேன். இப்போ தாடையை வந்து லைட்டாக ஒரு மில்லிமீட்டர் அளவுக்கு கீழே இறக்கும்போது கீழ் பக்கம் அப்படி கொண்டு போகும்போது கழுத்தில் இங்கே வந்து நல்ல ஒரு ஸ்ட்ரெச்சை வந்து ஃபீல் பண்ண முடியுது. ஒரு 10 செகண்ட் நான் ஹோல்ட் பண்ணுறேன். சரியா, தலையை வளைக்கவோ எதுவும் செய்யக்கூடாது, அதாவது கழுத்தை வளைக்க எதுவும் செய்யக்கூடாது. இந்த மாதிரி ஒரு 10 செகண்ட் நின்றுட்டு அவ்வளோதான், விட்டுறேன். திரும்ப என்ன பண்ணுறேன், அப்படியே வந்து ஸ்ட்ரெச் பண்ணி உள்ளே இழுக்கிறேன். 1 2 3 4 5 6 7 8 9 10. சரியா, நல்ல ஒரு ஸ்ட்ரெச்சை வந்து இந்த கழுத்தோட மேல் பகுதியில் நீங்கள் உணர முடியும். இப்போ நான் இதை சைடு வைஸ்லேருந்து பண்ணி காமிக்கிறேன். இந்த மாதிரி நின்னுட்டு பாருங்க, தாடியை வந்து லைட்டாக உள்ளே இழுக்கிறேன், உள்ளே இழுக்கிறேன். கழுத்தோட மேல் பகுதியில் நான் ஸ்ட்ரெச்சை வந்து நல்லா ஃபீல் பண்ண முடியுது. 1 2 3 4 5 6 7 8 9 10, அவ்வளோதான். இந்த மாதிரி இந்த பயிற்சியை வந்து ஒரு 10 முறை பண்ணுங்க, ரெஸ்ட் விடுங்க. அடுத்து 1 மணி நேரம் கழிச்சு திரும்பவும் பண்ணுங்க, ரெஸ்ட் விடுங்க, திரும்பவும் ஒரு மணி நேரம் கழிச்சு பண்ணுங்க. 1 மணி நேரத்துக்கு இப்போ நீங்கள் 10 முறை பண்ணிக்கலாம். சரியா? இது வந்து ரொம்ப கஷ்டமான பயிற்சியெல்லாம் ஒன்றும் கிடையாது. இதை நீங்கள் வீட்டில் உட்காந்துட்டும் பண்ணலாம், நின்றுட்டும் பண்ணலாம். சரியா? இப்போ நீங்கள் ஆஃபீஸில் இருக்கிறீங்க அப்படின்னா வெயிட் வச்சு பண்ணும்போது வந்து கொஞ்சம் ஆக்வர்டாக இருக்கும். மற்ற நேரத்தில் வந்து நீங்கள் அந்த வெறும் அந்த ஆக்சிபிட்டல் லிஃப்ட்டை வந்து பண்ணலாம். சரியா? இதை வந்து லோடு கொடுக்கும்போது இதோட பேர் வந்து என்ன சொல்லணும்னா மைல்டு ஆக்சியல் லோடு. சரியா? அந்த வெயிட்டை கொடுக்கறது வந்து மைல்டு ஆக்சியல் லோடு. நீங்கள் இதை வந்து கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணி இன்னும் நல்லா ஸ்ட்ரெங் ரிலாக்ஸ் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஸ்ட்ரெயின் வந்து குறைய ஆரம்பிக்கும். இந்த டீப் நெக் மசில்ஸ் எல்லாம் வந்து இந்த வேலையை எடுத்து செய்ய ஆரம்பிக்கும் போது இங்கே இருக்கக்கூடிய லோடு குறையும் போது ஆட்டோமேட்டிக்காக வந்து இம்மிடியேட்டாகவே வந்து நம்ம வந்து அந்த வெர்டிகோ அல்லது தலை சுற்றலேருந்து இம்மிடியேட்டாகவே நல்ல ரிலீஃபை வந்து உணர ஆரம்பிச்சிருவோம். இன்னும் இதை நீங்கள் வந்து கொஞ்ச நாள் பண்ணிவிட்டு ஒரு 1 வீக் அல்லது ஒரு 10 டேஸ்க்கு அப்புறம் என்ன பண்ணலாம், 1 kg அளவுக்குள்ள வெயிட்டை வச்சுட்டு இதை ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். சரி, இப்போ இந்த பயிற்சியை நீங்கள் பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுலேயும் பர்டிகுலராக வந்து நம்முடைய நெக்கில் இருக்கக்கூடிய அந்த மசில்ஸ்னால் வரக்கூடிய பிரச்சனை அப்படின்னா, அதாவது மசில்ஸில் இருக்கக்கூடிய inflammation, muscle fatigueness, strain, tightness, inflammation, இந்த மாதிரி மசில் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்னா இம்மிடியேட்டாகவே நீங்கள் ரிலீஃபாக உணரலாம். சப்போஸ் இது வந்து ஹெர்னியேட்டட் டிஸ்க்னால வருது அப்படின்னா இதுக்கு உள்ள சில பயிற்சிகளையும் அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அந்த பயிற்சிகளை நீங்கள் தொடர்ச்சியாக பண்ணிட்டு வந்தீங்கன்னா, கூடவே இந்த பயிற்சி கூட அந்த பயிற்சிகளையும் சேர்த்து பண்ணிட்டு வந்தீங்கன்னா கொஞ்ச நாளில் நீங்கள் ரிலீஃபாக முழுமையாக உணர முடியும். சரியா? அடுத்த வீடியோவில் மற்ற டீட்டெயில், அந்த எக்ஸசைஸ் என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து டீட்டெயிலாக நான் கொடுக்குறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு இந்த பயிற்சியை பண்ணி ரிலீஃப் கிடைச்சு அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி.